chennai க்கு அருகில் இருக்கும் சோமங்கலம் இன்று ஒரு அமைதியான கிராமமாக தோன்றினாலும், அதன் மண் ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு பெரிய தெய்வீக அதிசயத்தை நினைவு கூர்கிறது. ஒரு காலத்தில் சந்திர பகவான் தன் ஒளியையும் அழகையும் இழந்து மிகவும் துயரத்தில் வாழ்ந்தார். தக்ஷன் என்ற அரசரின் சாபத்தால் அவர் தனது பதினாறு கலைகளையும் இழந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனமடைந்தார். உலகம் முழுவதும் தெய்வங்களிடம் உதவி தேடினார். ஆனால் எங்கும் அவருக்கு நிம்மதி கிடைக்கவில்லை. இறுதியில் சிவபெருமானிடம் மட்டுமே தன்னை காப்பாற்றும் சக்தி இருக்கிறது என்று நம்பிய சந்திரன் ஒரு புனிதமான இடத்தை தேடி பூமியில் இறங்கினார். நீண்ட பயணம் முடிவில் அவர் ஒரு மிகவும் அமைதியான நிலத்தை அடைந்தார். அங்கிருந்த மரங்களின் நிழல், மென்மையான காற்று, சூரியன் மறையும் பொழுதின் அமைதி அனைத்தும் சந்திரனின் மனத்துக்குச் சிறிய ஆறுதலை அளித்தது. இதுவே தன்னை தவம் செய்ய தகுந்த இடம் என்று அவருக்கு பட்டது. அந்த இடத்திலே அவர் ஒரு சிறிய குளத்தை உருவாக்கினார். அந்த குளத்தின் கரையில் அமர்ந்து அவர் தினமும் சிவபெருமானை தியானித்தார். அந்த குளம் பின்னர் சோம தீர்த்தம் என்று அழைக்கப்பட்டது. நாட்கள் கடந்தன, மாதங்கள் சென்றன. ஆனால் சந்திரன் தனது தவத்தை நிறுத்தவில்லை. தினமும் மூச்சை அமைதியாக வைத்துக்கொண்டு குளத்தில் நீராடி குளத்தின் கரையில் அமர்ந்து சிவபெருமானை நினைத்தார். அவருடைய மனதில் ஒரே நம்பிக்கை, ஒரு நாள் சிவன் அவனை கண்டிப்பாக அருள் புரிவார். இந்த நம்பிக்கைதான் அவரை உயிரோடு வைத்தது. அவர் தினமும் பலவீனமடைந்தாலும் மனத்தில் இருந்த பக்தி ஒருபோதும் குறையவில்லை. ஒரு நாள் இரவு சந்திரன் தவம் செய்து கொண்டிருக்கும் போது குளத்திலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி பரவத் தொடங்கியது. அந்த ஒளி மெதுவாக வளையமாகி அதன் மத்தியில் சிவபெருமான் தோன்றினார். கழுத்தில் பாம்பு, முடியில் சந்திரன், திருவடியிலே அன்பு. அந்த தெய்வீக தோற்றத்தை பார்த்த சந்திரன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. சிவபெருமான் சந்திரனின் தவத்தால் மிகவும் மகிழ்ந்து அவரை தனது திரிசூலத்தின் முனையால் தொட்டார். அந்த நொடியில் சந்திரனின் முகத்தில் மீண்டும் ஒளி தெரிந்தது. அவரின் பதினாறு கலைகளும் முழுமையாக திரும்பி வந்தன. அவர் தன்னுடைய இயல்புக்கு மறுபிறவி கிடைத்தது போல உணர்ந்தார். அந்த நாளிலிருந்து இங்குள்ள சிவன் சோமநாதீஸ்வரர் என பெயர் பெற்றார். சோம் என்பது சந்திரன் என்பதால் சந்திரன் அருளை பெற்ற இந்த இடம் சோமங்கலம் என்று அழைக்கப்பட்டது. இந்த கோயில் இன்று வரை சந்திர தோஷத்தால் துன்பப்படும் அனைவருக்கும் பரிகாரம் தரும் தலமாக கருதப்படுகிறது. இங்கு உள்ள சந்திர பகவானின் சன்னதி மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. இது மிகவும் அரிதான அமைப்பு. மேலும் கோயிலில் நந்தி வழக்கமானபடி சிவனை நோக்கி இல்லாமல் கிழக்கு நோக்கி அமர்ந்திருப்பது மக்கள் மத்தியில் ஒரு அதிசயமாக கருதப்படுகிறது. கோயிலின் வடக்கு பகுதியில் ஒரு பெரிய சரக்கொன்றை மரம் உள்ளது.
அதன் கீழே ஒரு சிறிய சிவலிங்கமும் காணப்படுகிறது. மரத்தையும் லிங்கத்தையும் இணைக்கும்படி கல்லில் செதுக்கப்பட்ட மர வடிவம் இந்த இடத்தின் புனித சக்தியை உணர்த்துகிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த வேத பண்டிதர்கள் இந்த கிராமத்தில் யாகம் செய்வதற்காக வாழ்ந்ததால் சோமங்கலம் சதுர்வேத மங்கலம் என அழைக்கப்பட்டது. இது தேவார பாடல்களில் குறிப்பிடப்பட்ட வைப்புத் தலங்களில் ஒன்றாகும். இன்றும் தாம்பரம், குன்றத்தூர், போரூர் ஆகிய இடங்களிலிருந்து இந்த கோயிலுக்கு மக்கள் வருகிறார்கள். பயணத்தில் சாதாரணமாக தோன்றும் இந்த கிராமம் உள்ளே நுழைந்தவுடன் ஒரு பழமையான அமைதியை கொடுக்கிறது. குளிர்ந்த காற்று, கோயில் மணி ஒலி, தியானம் செய்யும் பக்தர்கள், இவை அனைத்தும் இந்த இடத்தின் தெய்வீகத்தன்மையை அதிகரிக்கின்றன. சோமங்கலம் சொல்லும் செய்தி மிகவும் எளியது. ஒளியை இழந்தாலும் உறுதியான நம்பிக்கையும் தெய்வத்தின் மீதான பக்தியும் இருந்தால் ஒரு நாள் நம்முடைய ஒளி மீண்டும் பிறக்கும்.
ஓம் நம சிவயா, ஓம் நம சிவயா.